Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி தன்னம்பிக்கையுடன் வாழுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் விரைவில் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மயில்சாமி சார் அவர்களுடைய நினைவு தான் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் மயில்சாமி அவர்களை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அவருடைய நினைவு என்றும் நம்ம இடத்துல தான். பசுமையான நினைவுகளை கொடுத்த ஒரு பசுமை நாயகனுக்கு இந்த ஒரு நிகழ்வு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. ஃபர்ஸ்ட்டு நம்ம சேனலை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much மக்களே. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம் நடிகர் மயில்சாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க நடிகர் மயில்சாமி ஐயா? உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்கு? நடிகர் மயில்சாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன நடிகர் மயில்சாமி ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன நடிகர் மயில்சாமி ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? ஆத்மூலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? ஆத்மூலகத்தில் நீங்கள் இருக்கும் நிலை எத்தனாவது நிலை? ஆத்மூலகத்தில் நீங்கள் இருக்கும் நிலை எத்தனாவது நிலை? உங்களுடைய நிலையில் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது? ஆத்ம உலகில் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. நீங்கள் இருக்கும் ஆத்ம நிலையில் எந்த விஷயம், கழுகு இருக்கா, இச்சாதாரி நாகம் இருக்கா, இல்லை அந்த இடம் சொர்க்கமாக இருக்கா?
பொதுவாகவே ஆத்மாக்கள் 8வது நிலை தெய்வ நிலையை அடைய என்ன மாதிரி விதிமுறைகள் இருக்குது? எத்தனை வருடங்கள் கழித்து அந்த தெய்வ நிலை? பொதுவாகவே ஆத்மாக்கள் தெய்வ நிலையை அடைய எத்தனை வருடங்கள் ஆகும்? ஆத்மாக்கள் தெய்வ நிலையை அடைய எத்தனை வருடங்கள் ஆகும்? மனைவி இருக்கும் பொழுதே இன்னொரு திருமணம் செய்வதும், கணவன் இருக்கும் பொழுதே கணவனுக்கு துரோகம் செய்வதும், இப்படி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி நடக்கும் பாவங்களுக்கு ஆத்ம உலகத்தில் என்ன தண்டனை? இந்த மாதிரி நடக்கும் விஷயங்களுக்கு ஆத்ம உலகத்தில் என்ன தண்டனை? நிறைய பேர் புண்ணியங்கள் மட்டுமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அழகான நிறைய தம்பதியர்கள் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு உண்மையாகவும் மனைவிக்கு உண்மையாகவும் அழகான வாழ்க்கை அன்போடும் பண்போடும் நேசத்துடன் வாழ்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம நிறைய சந்தோஷங்களை பகிர்ந்துட்டு அவங்க வாழ்க்கையை கஷ்டமோ நஷ்டமோ எல்லாத்தையும் கடந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கைக்கு ஆத்ம உலகத்தில் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் என்ன? அங்கே என்ன நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும்? அவங்களுக்கு சகோதரர் சொத்தை சகோதரிகளோ, சகோதரிகள் சொத்தை சகோதரர்களோ அபகரிக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் ஆத்ம உலகத்தில்? அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை யார் கொடுப்பாங்க? அந்த தண்டனையை யார் கொடுக்குறாங்க? முதல்ல எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் ஐயா? தண்டனை யார் கொடுப்பாங்க? அது எந்த மாதிரி தண்டனையாக இருக்கும்? காத்து கொண்டு இருக்கிறோம் ஐயா, உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே. உங்கள் குரல் ஒலிக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் காத்துட்ருக்கோம். ஒலிக்கட்டும் மயில்சாமி ஐயா குரல் காத்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரலுக்காக மட்டுமே மட்டுமே மட்டுமேன்னு சொல்லி உங்கள் குரலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டால் யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க? உங்களுடைய ஆசை என்னவாக இருக்கும்? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டால் யார்கிட்ட பேசுவீங்க? உங்களுடைய ஆசை. உங்களுடைய ரசிகர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, அவங்களுக்கு ஆறுதலாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இறப்பு என்பது வரமா சாபமா? இறப்பு என்பது வரமா சாபமா? உங்களை பொறுத்த வரைக்கும் இறப்பு என்பது வரமா சாபமா? இறப்பு என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் வரமா சாபமா? உங்கள் குடும்பத்தாரை பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தார் கனவுலெல்லாம் போயிட்டு தான் இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தாரை சந்திச்சிட்டு இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தாரை சந்திச்சிட்டு இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தாரை நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்கள் அன்பு குடும்பத்தாரை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? நிறைய பேர் இன்றைய காலகட்டங்களில் மன அழுத்தத்தில் இருக்காங்க. அவங்களுடைய மன அழுத்தம் போகணும். நிறைய மனதில் போட்டு குழப்பி மன அழுத்தத்துக்குள்ளாகி மன அழுத்தத்தில் வாழ்ந்துட்டு இருக்க அந்த மனிதர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
மன அழுத்தத்தால் நிறைய பேர் தவறான முடிவு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மன அழுத்தத்தால் தவறான முடிவெடுக்கும் நபர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? துர்மரணம் அப்படிங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. இது வந்து எந்த எல்லைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?